பண்ணுங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent, cell number nine four double eight nine two five three five seven. நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருந்த புது வீடு வந்து லீஸு கொடுக்குறாங்க. கிழக்கு பார்த்தது, கார் பார்க்கிங்கோட கூடிய two B H K, one with attach bathroom, ஒன்று கெஸ்ட் டாய்லெட் இருக்குங்க. லாவிஷான ஒரு மிகப்பெரிய கிச்சன் ஒன்று இருக்குது. கிச்சன்லேருந்து இந்த பக்கம் போனோம்னா லிவிங் ரூம். இது மாஸ்டர் பெட்ரூம். புது வீடு தான், புத்தம் புது வீடு. மயிலாடுதுறை கூரைநாடு பக்கத்தில் இருக்குங்க. இது மயிலாடுதுறை கூரைநாடு பக்கத்தில் இருக்குது. அழகான ஒரு வீடு, கிழக்கு பார்த்தது. ஏழரை லட்சம் சொல்கிறாங்க லீஸுக்கு. கொஞ்சம் குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number nine four double eight nine two five three five seven. இதுபோல் உங்களோட வீடு வாடகைக்கு கொடுக்கணுமா, இல்லை உங்களுக்கு வாடகைக்கு வேணுமா, லீஸுக்கு கொடுக்கணுமா, இல்லை லீஸுக்கு வாங்கணுமா, வீடு மனை எல்லாமே விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number nine four double eight nine two five three five seven. Thank you.